நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். போதை கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் ஜெய்ப்பூரில் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்களாக ஒட்டுமொத்தமான இந்தியா முழுக்க பேசுவது பொருளாக இருந்த செய்தி, குறிப்பாக தமிழ்நாட்டு ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் மிகப்பெரிய அளவில் ஒரு வைரலாக இருந்தது ஜாபர் சாதிக். யார் இந்த ஜாபர் சாதிக்? இப்படி குறுகிய காலகட்டத்தில் இத்தனை ஆயிரம் கோடிக்கு போதைப் பொருட்களை கடத்த முடியுமா என்று ஒவ்வொருத்தரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு ஜாபர் சாதிக்குடைய செயல்பாடுகள் இருந்திருக்கிறது. ஒரு சைலண்ட் கில்லர்னு சொல்லுவாங்க, ஒரு சொல்லாடல். அப்படி ஜாபர் சாதிக்கை பார்க்கிற யாரும் வந்து அவருடைய உருவத்தை வைத்தோ அவருடைய நடவடிக்கைகளை வைத்தோ அவருடைய ஆக்டிவிட்டிஸை வைத்தோ இவர் வந்து இவ்வளவு பெரிய போதை கடத்தல் மன்னனாக இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லி அணு இவ்வளவு பெரிய போதை கடத்தல் மன்னனாக இருந்திருப்பாருன்னு சொல்லி யாராலையும் யூகிக்க முடியாது. அந்த அளவுக்கு இயல்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு. ஒரு பக்கம் தயாரிப்பாளர், இன்னொரு பக்கம் ஃபுட் இண்டஸ்ட்ரியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. பல்வேறு துறைகளில் பல்வேறு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. அரசியல்ல மிகப்பெரிய ஒரு ஆளாக வர வேண்டும் என்ற கனவோடு இருந்திருக்காரு. ஜாபர் சாதிக் ஒருவேளை இந்த போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் அவருடைய நிறுவனம் நிர்மூலமாக்கப்பட்டு அவருடைய பொருட்கள் வந்து சீஸ் செய்யப்படாமல் இருந்து அவர் கைது செய்யப்படாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே திமுகவில் அவர் பாராளுமன்றத்துக்கு நிற்பாட்டப்பட்டிருக்கலாம். இல்லை என்றால் சட்டமன்றத்துக்கு கூட அவர் நிற்பாட்டப்பட்டிருக்கலாம். அந்த அளவுக்கு அரசியல் ஒரு ஆளுமையாக அவருக்கான வாய்ப்புகள் அவருக்கு இருந்திருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு திமுக அவருடைய இன்ஃபுளுயன்ஸ் இருந்திருக்குது. தொடர்ச்சியாக உதயநிதி ஸ்டாலினை பார்த்து நிதி கொடுப்பது, முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து நிதி கொடுப்பது, திமுகவுடைய எல்லாரோடும் நெருங்கிய நட்பு வைப்பது, திரைத்துறையை சார்ந்த முக்கியமான நபர்களோடு மிக நெருக்கமாக இருப்பது எல்லாமே தன்னை ஒரு ஊடக முகமாக மாற்றி தனக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கி அதன் மூலமாக லைம் லைட்டுக்கு வந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும். இப்போ நீங்க அதிகாரம் இல்லாமல் இருக்கும்போது தான் அவரை எளிதாக நெருங்க முடியும். ஒரு பெரிய அதிகாரத்தை வந்து உட்கார்ந்துட்டாருன்னா அவரை கைது செய்வதோ அந்த நெட்வொர்க்கை பெருசாக்கிடுவார். அப்ப அந்த நெட்வொர்க்கை பெருசாக்கி சைலண்டா திரைமறைவில் ஒரு மிகப்பெரிய வியாபாரத்தை பண்ணணும் அப்படிங்கிறதான் ஜாபர் சாதிக்குடைய எண்ணமாக இருந்திருக்கிறது என்று பல்வேறு தகவல் சொல்லுது. இப்போ பதினஞ்சு நாட்களாக என்சிபியுடைய கண்ணில் விரலை விட்டு ஆட்டி கொண்டிருந்த ஜாபர் சாதிக் ஜெய்ப்பூர்ல கைது செய்யப்பட்டிருக்காரு. அதை என்சிபி அதிகாரிகள் உறுதிப்படுத்திருக்காங்க. ஜாபர் சாதிக்குடைய வழக்கு குறித்து இதுவரைக்கும் என்சிபி அதிகாரிகள் நேரடியாக எந்த ஊடகத்தையும் சந்திக்கல. ஆனால் இன்றைக்கு முதல் முறையாக பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னா, ஜாபர் சாதிக் எப்படி கைது செய்யப்பட்டாங்கிறத இதுல மிகப்பெரிய சுவாரஸ்யம், இதுல பெரிய அதிர்ச்சியும் காத்திருக்கு. என்னன்னா, இந்த பதினஞ்சு நாட்களாக என்சிபி அதிகாரிகள் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தலைவன் திருவனந்தபுரம் வழியா புனே போய், புனேலேருந்து மும்பை போய், மும்பையிலேருந்து ராஜஸ்தான் வழியா ஜெய்ப்பூர்ல போய் இருந்திருக்காரு. அதாவது அந்த கடற்கரை சாலைகளை முழுமையாக பயன்படுத்தி ஒன்று போட்டில் கூட போயிருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ரூட்ல காரில் கூட போயிருக்கலாம். ஆனால் திருவனந்தபுரம் வழியாக தான் போயிருக்காங்க அப்படிங்கிறத என்சிபி அதிகாரிகள் உறுதிப்படுத்துறாங்க. எப்படி இந்த நெட்வொர்க்கை முதல்ல பிடிச்சாங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய அதிர்ச்சி. தமிழ்நாட்டில இருந்தோ இந்தியாவில இருந்தோ இவங்க வந்து போதைப் பொருளை கடத்துறாங்க தகவல் வரல. ஆஸ்திரேலியாவில இருந்து, நியூசிலாந்துல இருந்து, மலேசியாவில இருந்து தகவல்கள் வந்திருக்கிறது. எங்க நாட்டுக்கு உங்க நாட்டில் இருந்து தேங்காய் பவுடர் மூலியமாக இந்த மெத் தயாரிப்பதற்குரிய சூடோபெட்ரின் என்கிற மூலப்பொருள் வருகிறது என்பதை ஆறு மாத காலமாக எச்சரித்திருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் தேர்தல் வேட்டை துவங்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஜாபர் சாதிக்கு கைது பண்ண பிறகு அவர்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு நிறைய இதுல வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கு இந்த இப்போ இந்த கேப்லயே ஒத்துருக்காரு. திரைப்படங்கள்ல, ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில, அதே போல கன்ஸ்ட்ரக்ஷன்ல, ரியல் எஸ்டேட்ல, பல்வேறு துறைகள்ல அந்த போதைப் பொருள் விற்ற பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருப்பதை அதிகாரிகள் உறுதிப்படுத்துறாங்க. அதை தாண்டி அரசியல்ல இந்த பணம் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்டா செய்யப்பட்டிருக்கிறது. நிறைய அரசியல் கட்சிகளுக்கு இவர் வந்து நன்கொடைகளாக இந்த பணத்தை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறதையும் என்சிபி அதிகாரி வந்து உறுதிப்படுத்துறாரு. அதே போல சினிமாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரபலங்களையும் இந்த வழக்குல நாங்கள் வந்து விசாரணைக்கு அழைக்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்திருக்காங்க. அதே போல மிக முக்கியமாக இந்த வழக்கின் தொடர்ச்சியில இயக்குனர் அமீருக்கும் இவருக்குமான தொடர்பு என்ன அப்படிங்கிறது கடந்த ஒரு வார காலமாகவே தமிழ்நாட்டில் பேசப்படும் பொருளாக மாறியது. அமீர் அவர்கள் தன் தரப்பு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. எனக்கு வந்து அவர் ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து பழக்கம் தான், ஆனா அவர் என்ன தொழில் செஞ்சாருங்கிறது எனக்கு தெரியாது. அவரும் நானும் சேர்ந்து ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி நடத்தினோம், ரெண்டு நிறுவனங்கள் நடத்தினோம், அதுல ஒரு பார்ட்னர் அவ்வளவுதான் அப்படிங்கிற அளவுக்கு அமீர் அவர்கள் விளக்கம் கொடுத்திருந்தாங்க. ஆனா என்சிபி அதிகாரிகிட்ட இந்த கேள்வி கேட்கப்பட்டது, இயக்குனர் அமீர் இதுல தொடர்பு இருக்காரா அப்படின்னு கேட்கும்போது அமீருக்கும் அவருக்கும் தொடர்பு இருப்பது என்பது உறுதி செய்யப்படுகிறது. அதை அமீரே ஒத்துக்கிட்டாரு. இன்னொன்று எல்லாருக்குமே தெரியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிசினஸ் பண்ணிருக்காங்கிறது. ஆனா அமீர் இதுல கைது செய்யப்படுவாரா, அமீருக்கு வந்து சம்மன் அனுப்பப்படுமா அப்படிங்கிறத அதிகாரிகள் உறுதிப்படுத்தல. தேவைப்பட்டால் இயக்குனர் அமீரை வந்து விசாரணைக்கு அழைப்போம் அப்படிங்கிற மாதிரி என்சிபி அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, இந்த ஜாபர் சாதிக்குடைய வழக்கு இன்றிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு செல்வது என்பதை உணர முடிகிறது. ஏன்னா நிறைய சினிமாவுடைய பிரபலங்கள் இருந்திருக்காங்க. இந்த பணம் சினிமாவில் பயன்படுத்தப்பட்டது என்பதை தாண்டி தமிழ்நாட்டில் போதைப் பொருள் சினிமா நடிகர்களுக்கு கொடுக்கப்பட்டதா, சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்களுக்கும் திரைக்கலைஞர்களுக்கும் இவர் போதைப் பொருளை சப்ளை பண்ணாரா, அவங்க இந்த போதைப் பொருளை கடத்த உதவுனாங்களா, அவங்களும் இதில் ஒரு பார்ட்னரா இருந்தாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த நாட்களில் தெரிய வரும். ஜாபர் சாதிக் இதை ஒரு ஏதோ ஆறு மாசத்துக்கு முன்னாடியோ எட்டு மாசத்துக்கு முன்னாடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செய்யல. கிட்டத்தட்ட அவருடைய குலத்தொழில்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தருடைய குலத்தொழிலே இதனா, குலம்னா அவர் தனிப்பட்ட சமூகத்தையோ இதை சொல்லல, அவருடைய ஒருத்தருடைய அவருடைய அவன் குலத்தொழிலாவே திருட்டு தொழில் பண்றான்பா, அவன் குலத்தொழிலாவே வந்து கொள்ளடிக்கிறோம்பா, குலத்தொழிலாவே கொலை பண்றோம்பா அப்படிங்கிற மாதிரி இவரு இதை வந்து தன்னுடைய குலத்தொழில் மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இவர் மீது இதே போல போதை தடுப்பு பிரிவுல வழக்கு பதிவு செய்யப்பட்டு என்டிபிஎஸ் வழக்கு இருக்கிறது, என்சிபி அதிகாரிகள் கைது செய்து சிறைப்படுத்திருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட ஓர் ஆண்டுகள் ஜெயிலில் இருந்திருக்காரு இதே போல மெத்து கடத்தியதற்கு. இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஐயா மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த ஜாபர் சாதிக் மீது இருபது வழக்குகள் இருக்கிறது, இவர் வந்து ஒரு மிகப்பெரிய குற்றவாளி, இவரை திமுக மேற்கு மாவட்ட அயலகணி பொறுப்பாளர் கொடுத்து வச்சிருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பினாரு. அதற்கு சென்னை மாநகர காவல்துறை விளக்கம் கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்கன்னா, ஜாபர் சாதிக் மீது எடப்பாடி பழனிசாமி சொன்னது போல இருபது வழக்குகள்லாம் இல்ல, அவர் மீது ஒரே ஒரு வழக்கு தான் இருக்கு, போதை தடுப்பு பிரிவுல போதைப் பொருள் கடத்தியதாக ஒரு வழக்கு இருக்குன்னு சொன்னாங்க, சொல்லியிருக்காங்க. அதாவது சென்னை மாநகர காவல்துறையே உறுதிப்படுத்துகிறது அவர் ஏற்கனவே ஒரு போதை பொருள் கடத்திய குற்றவாளி என்று. இருபது வழக்கோ ஒரு வழக்கோ, ஆனா அவர் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது ஆண்டு காலமாகவே இந்த வேலையை செஞ்சிருக்காரு. அவருடைய வயசு ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசு இருக்கலாம். இருபது வருஷமா போதைப் பொருள் கடத்தாருன்னா தன்னுடைய இருபது வயசுல இருந்து விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்தே ஒருவருடைய தொழிலே போதைப் பொருள் கடத்துவதான். நிறைய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் இவர் குறித்து பல்வேறு செய்திகளை ஆராய்ஞ்சி அலசி புலனாய்வுகள்லாம் பண்ணி சொன்னாங்க. அதுல சில உண்மைகளும் இருக்கிறது, பல பொய்களும் இருக்கிறது. உண்மைகள் என்னன்னு பார்க்கும் பொழுது தொடர்ச்சியா ஜெயிலுக்கு போறது, அதுல இருந்து வெளிவர்றது, குண்டாஸ் வாங்குறது, அதுல இருந்து வெளிவருது, அப்படி பல்வேறு போதைப் பொருள் கடத்திய வழக்கு மட்டும்தான் ஒரு வழக்கு இருக்கு என்று சென்னை அதிகாரிகள் உறுதிப்படுத்துறாங்க. மற்ற செம்மரம் கடத்தியதாக இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, தங்கம் கடத்தியதாக இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இப்படி பல்வேறு வழக்குகள். அப்புறம் நிறைய வழக்குகள்ல இவர் இல்லாம இவரை சார்ந்த ஆட்கள் அந்த வழக்குகளில் சம்பந்தப்பட்டிருக்காங்க. அப்போ ஒரு பெரிய நெட்வொர்க்கை ஜாபர் சாதிக் வைத்திருக்கார். ஜாபர் சாதிக் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கார். பின்னணியில யார் யார் மாட்டுவாங்க அப்படிங்கிறதான் இப்போது எழுந்திருக்கிற மிகப்பெரிய கேள்வி.
இதை ஏதோ நான் விளையாட்டாக சொல்லவில்லை. இவர் ஒரு சாஃப்ட் முதலமைச்சர் என்று யாரும் கருதிவிட வேண்டாம். நேர்மையானவர்களுக்குத்தான் நான் சாஃப்ட். தவறு செய்பவர்களுக்கு, குறிப்பாக போதைப்பொருள் நடமாட்டத்திற்கு துணை போகக்கூடிய நான் சர்வாதிகாரியாக மாறுவேன்.
இது திமுகவுடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது தேர்தல் பிரச்சாரங்களை கடுமையா எதிரொலிக்கும். குறிப்பா அதிமுக இதை வைத்து தேர்தல் பிரச்சாரம் செய்யும். நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்ல போதைப் பொருள் ஒழிப்பது என்பது நாம் தமிழர் கட்சியுடைய கோட்பாடு. அதிமுகவாவது வந்து டாஸ்மாக்ல மது விற்பதை அனுமதிக்குது, அதிமுக கட்சிக்காரங்களே மது பான ஆலைகள் வச்சிருக்காங்க, டாஸ்மாக்ல பாரும் ஏறெடுப்பாங்க. அது அவங்களுடைய கொள்கை கிடையாது போதை ஒழிப்புங்கிறது. ஆனா நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையே போதை ஒழிப்பு தான். அப்ப நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக இந்த தேர்தல் பிரச்சாரத்துல எடுத்துட்டு போகும். பிஜேபி எதிர்கட்சியா இருந்து நிச்சயமாக அதை எடுத்து போகும். அப்போ திமுகவுக்கு தொடர்ச்சியா இந்த போதை கடத்தல் சம்பவத்தில் ஈடுபட்டிருக்க ஜாபர் சாதிக்கு பொறுப்பு கொடுத்து வைத்திருந்தது, அவற்றிருந்து நிதியை பற்றியது திமுக மிகப்பெரிய தலைவலியாக மாறப்போகுது. இப்ப இவர் மட்டும் இல்ல மாட்டல, இவர், இவருடைய சகோதரர் மைதீன், இவருடைய தம்பி சலீம், இவர் வந்து திமுக மேற்கு மாவட்ட அயலகணியுடைய பொறுப்பாளர், இவருடைய தம்பி சலீம் விசிகாவில பொறுப்பாளர். ரெண்டு பேருமே ரெண்டு கட்சிகள் இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க, முழுமையாக நீக்கப்பட்டிருக்காங்க. மைதீன் வந்து சினிமாவில் நடிச்சிருக்காரு. இவர் தயாரிக்க, தம்பி நடிக்க, இன்னொரு தம்பி வியாபாரம் பண்ண, இந்த சூர்யா வந்து பிதாமகன் சொல்லுவார்ல, அவர் சூத்திரத்தை சொல்ல சொல்ல நாங்கள் உட்காந்து கிண்டிக்கிட்டு பண்ணுவார். அப்படி குடும்பமாக சேர்ந்து ஃபேமிலியா போதைப் பொருளை கடத்திருக்காங்க. சூடோஃபெட்ரின் மெத் என்கிற அந்த மிக மோசமான பின் விளைவுகளை உருவாக்கக்கூடிய ஒரு போதைப் பொருளை தயாரிப்பிற்கான மூலப்பொருள், ரா மெட்டீரியல் வந்து இவர் மூலியமாக அனுப்பப்பட்டிருக்கிறது. இதை எங்கிருந்து கொண்டு வந்தாங்க, இதை எங்கிருந்து எங்க அனுப்புனாங்க அப்படிங்கிறதெல்லாம் பல கேள்விகள் இருக்குது. இது இந்திய இந்தியாவில் வந்து உருவா தயாரிக்கப்படலை, இது வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டு இவங்க இங்க அதை என்ன பண்றாங்கன்னா வேற வடிவமாக மாற்றி, அதாவது ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரி மாதிரி ஆரம்பித்து அதுக்குள்ள குழந்தைங்க சாப்பிட்ற பவுடர்ஸு, அப்புறம் இந்த வே புரோட்டீன் போல பவுடர்ஸு, சத்து மாவு, அப்புறம் தேங்காய் பவுடரு, இது போல அதாவது உணவுப் பொருட்களில் இதை கலந்து ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டிலுக்குள்ள ஒரு ஒரு பவுடரை கலந்து அனுப்பிச்சா யாருக்கு தெரிய போகுது? அதுபோல உணவுப் பொருட்களை, ஹார்லிக்ஸுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், அதுபோல உணவுப் பொருட்களை வந்து இவங்க தயாரித்து அந்த உணவுப் பொருட்களில் இதோடைய மூலக்கூறை வைத்து ஆஸ்திரேலியாவுக்கு, அமெரிக்காவுக்கு, பல்வேறு ஐரோப்பியன் நாடுகளுக்கு இதை வந்து அனுப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக இது அனுப்பப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறு மாத காலமாக வந்து போதை தடுப்பு பிரிவு இதை கண்காணிச்சிருக்காங்க. இது நேத்து செய்தி சொல்லி இன்னைக்கு பிடிக்கல. மொத்த நெட்வொர்க்கிங் காலி பண்ணணும், மொத்த போதைப் பொருளையும் ஒழிக்கணும் அப்படின்னு பக்காவா ஸ்கெட்ச் போட்டு பக்காவா பிளான் பண்ணி முழுக்க முழுக்க வெளிநாடுகளிலிருந்து வந்த உளவுத்துறையின் தகவலின் அடிப்படையில் இந்த சம்பவம் நடைபெற்றது. பதினஞ்சு நாட்களுக்குள்ள இவர் வந்து வெளிநாடு போயிட்டாரு, தலைமறைவாயிட்டாரு, இல்ல தமிழ்நாட்டுக்குள்ள தான் இருக்காரு, திமுக அவரை பத்திரப்படுத்துது அப்படின்னு எல்லாமே பேசப்பட்டது. ஆனாலும் ஜெய்ப்பூர்ல பதுங்கியிருந்த இவரை பிடித்திருப்பது என்பது உண்மையிலே என்சிபி பாராட்டுக்குரியது. ஆனால் இதுல அடுத்தடுத்து என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? ஏன்னா ஏற்கனவே வந்து அதானி துறைமுகத்துல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடிக்கு போதைப் பொருளுக்கு பிடிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அதோடைய உண்மையான குற்றவாளி யார் அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அது என்சிபி மீதான நம்பகத்தன்மையவே கேள்விக்குறி ஆக்கிறது என்று பல்வேறு குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் அதுபோல ஜாபர் சாதிக் வழக்கில் நடந்து விடாம, ஏன்னால் கிட்டத்தட்ட அவங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல ஜாபர் சாதிக் வந்து இந்த போதைப் பொருள் மூலமாக சம்பாதிச்சிருக்கலாம் என்று சொல்லப்படுது. ரெண்டு லட்சம் கோடினா எங்க இருக்கு பாருங்க. அப்போ தமிழ்நாடுடைய பட்ஜெட்ல ஒரு பாதி பட்ஜெட் கையிலேயே வந்து ஐம்பது கிலோ வச்சிருந்திருக்காங்க ஒரு ரா மெட்டீரியலா. ஒரு கிலோ வந்து ஒன்றரை கோடி ரெண்டு கோடி அப்படிங்கிறாங்க ரா மெட்டீரியல். அது சந்தை மதிப்பு வந்து பல கோடி. அப்போ பல நூறு கோடிகள் இதுல ஜாபர் சாதிக் சம்பாதித்து வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சும்மா மொக்க படத்தெல்லாம் போட்டு அவர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு, டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. இவரை முழுமையாக விசாரணைக்கு உட்படுத்தலாம் மட்டும்தான் இவர் சம்பந்தப்பட்ட நபர்கள் யாரு, இவருக்கு யார் யார் உதவி பண்ணா, யார் அனுப்ப உதவி பண்ணா, யார் வந்து வெளிநாட்டில் இவருக்கு தொடர்பு இருக்கா, இவருக்கும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த போதைப் பொருள் கடத்தலுக்கும் என்னென்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது முழுமையாக வெளிவரும். இன்னும் ஒரு வாரத்திற்கு இந்த செய்தி பரபரப்பாக பேசப்பட வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு விதவிதமான போதைப் பொருட்கள் இந்தியா முழுக்க அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. இது போன்ற நபர்களுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை என்பது மிக கடுமையான தண்டனையா இருக்கணும். இவங்க உள்ள போறாங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் உள்ள இருக்காங்க, அப்புறம் ஏதோ ஒரு வகையில வந்து பெயில்ல வெளி வந்துடுறாங்க. இவங்களுக்கு பிணை கொடுப்பதன் மூலமாக மீண்டும் இந்த வேலையை இவங்க செய்வதற்கு அரசே அனுமதி கொடுக்குற மாதிரி ஆயிருது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஜாபர் சாதிக் கைது செய்யப்படுறாரு. அந்த வழக்குல இருந்து அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்காரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ரெண்டு வருஷமா ஒரு ஒரு வருஷமா ஜெயில இருந்திருக்காரு, விடுதலை செய்யப்படுறாரு. அப்போ இவங்களுக்கு தண்டனை கிடைக்காம அவங்க விடுதலை செய்யப்படுவது மீண்டும் இதே போல சம்பவத்தை செய்வதற்கான தப்பு இல்லாம தடயம் இல்லாம ஒரு ஒரு வழக்குல மாட்டுறான். இப்ப அந்த வழக்குல மாட்டும் போது அவன் எப்படி மாட்டினாங்கன்னு அவனுக்கு தெரியும். இதனால பிடிச்சிட்டாங்க, அப்ப இதை இனிமேல் செய்யாம இருந்தா அடுத்த முறை மாட்ட மாட்டோம். இந்த முறை டெல்லியில எப்படி கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறது இவனுக்கு தெரியுது. ஏதோ ஒரு லூப் கோல் ஆயிடுச்சு, இனி அடுத்த முறை நாம இந்த லூப் இல்லாம செய்யணும், நாம இந்த இந்த தடயம் இல்லாம செய்யணும் அப்படிங்கிறத மீண்டும் அவன் வெளிவந்தால் செய்வான். ஏன்னா இவன் தொழிலே போதைப் பொருள் கடத்துவதாக மாறிய பிறகு இவன் எத்தனை முறை கைது செய்யப்பட்டு ஜாமீன்ல வெளிவந்தாலும் மீண்டும் மீண்டும் அந்த தவறை செய்வான். அது இந்த முறை நடக்கக்கூடாது. இவன் வெளி இவன் வெளி இவன் இவன் கைது செய்யப்படுவதன் மூலமாக இந்த சமூகம் பாதுகாப்பான சமூகமாக மாறுது. இன்னைக்கு ஒரு ஆர்த்திங்கிற குழந்தை பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்க காரணம் யாரு? போதைப் பொருள். அதே போல டெல்லி நிர்பயா வழக்குல அத்தனை பேரும் போதைப் பொருள், ஆசிபா வழக்குல அத்தனை பேரும் போதைப் பொருள். இங்க என்னெல்லாம் கொடுமைகள் நடந்திருக்கிறதோ, என்னெல்லாம் பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கிறதோ அத்தனை பேரும் போதைக்காக மட்டுமே, அதாவது பாலியலுக்காக, பாலியல் தேவைக்காக மட்டுமே, செக்ஸுவல் ஃபீலிங்காக மட்டுமே இந்த போதையை பயன்படுத்துறான். அது மெத்தா இருக்கலாம், இந்த கோக்கா இருக்கலாம், எல்எஸ்டி ஸ்டாம்பா இருக்கலாம், ஸ்னேக் பைட்டா இருக்கலாம், கஞ்சாவா இருக்கலாம், அபினா இருக்கலாம், ஹெராயினா இருக்கலாம். எல்லா கருமமும் பயன்படுத்தப்படுவது செக்ஸுவல் ஃபீலிங்ஸுக்காக மட்டும். அது ஒரு அதிக எனர்ஜியை கொடுக்குது. விருப்பப்பட்ட விருப்பப்படாத யாரோடும் வந்து உறவு கொள்வதற்கான ஒரு துணிச்சலை கொடுக்குது, ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி பவரை கொடுக்குதுன்னு சொல்லி அவன் நம்புறான். அதனால என்ன பண்றான், இந்த போதையை பயன்படுத்துறான். இது பணக்காரர்கள் பயன்படுத்துவதை தாண்டி இன்னைக்கு இளைஞர்கள், நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்கள், கல்லூரி மாணவர்கள், படிக்கிறவன், ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவன் எல்லாரும் இந்த போதைக்கு அடிமையா இருக்கிறான். இது ஒரு சமூகத்தையே ஒரு ஒரு கேடுகட்ட கேவலப்பட்ட சமூகமாட்டுது. அதுதான் விக்ரம் படத்துல ஒரு வசனமா வச்சிருந்தாங்க. இதை நம்ம வந்து ஒரு குரங்கு காலத்துக்கு கூட்டு போகுது. அப்பா, அம்மா, தங்கச்சி, பிள்ளைங்க, பொண்டாட்டி, யாரையும் தெரியாது, எதுவும் தெரியாது. அவனை பொறுத்தளவுக்கு ஒரு ஒரு பொண்ணு அவ்வளவுதான், சித்தியா பெரியம்மாவா மகளா எதுவும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய போதைப் பொருளை விற்ற இந்த ஜாபர் சாதிக்கு கொடுக்கப்படுற தண்டனை என்பது இனிமேல் ஒருத்தன் தமிழ்நாட்டில் இருந்து இது போன்ற போதைப் பொருளை விற்பதற்கு அஞ்சணும், பயப்படணும். அதே போல தவறான தொழிலில் ஈடுபடுற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாடமா அமையணும். எப்படியாவது இந்த ரெண்டாம் நம்பர் வியாபாரம் பார்த்து சீக்கிரமா பணக்காரன் ஆயிரான்னு சொல்லி தங்கம் கடத்துறது, சீக்கிரமா பணக்காரன் ஆயிரான்னு சொல்லி செம்மரம் கடத்துறது, சீக்கிரமா பணக்காரன் ஆயிரான்னு சொல்லிட்டு போதைப் பொருள் கடத்துறது, சீக்கிரமா பணக்காரன் சொல்லி கனிம வளத்தை கடத்துறது, மலையை கடத்துறது, மணலை வெட்டி விற்கிறது. அதாவது உடனே உடனே ஜெயிக்கணும், உடனே உடனே வாழ்க்கையில முன்னேறணும். ஜெயிக்கணுங்கிறதுக்கு வந்து பணம் இருந்தால் தான் ஜெயிக்கணும் அவசியம் இல்லை. இப்படி உடனே உடனே வாழ்க்கையில பெரிய ஆளா மாறணுங்கிறதுக்காக தவறான பாதைகளை செல்கிற எல்லோருக்கும், இப்ப நீங்க வந்து ஒரு மரத்தை க வெட்டுறதுனால, ஒரு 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 தங்கத்தை கடத்துறதுனால கூட ஒரு சமூகத்திற்கான பாதிப்பு நேரடியாக இல்லை, பொருளாதார பாதிப்பு இருக்கிறது, சூழலியல் பாதிப்பு இருக்கு. ஆனா இது போன்ற போதைப் பொருளை வந்து நீ விற்பதன் மூலமாக ஒரு சமூகம், ஒரு தலைமுறை, அடுத்த அடுத்த தலைமுறையை நாசமா போகுது. அவனுக்கு எந்த உணர்வுமற்ற, நல்லா இருக்கிறான், நல்லா படிக்கிறான், நல்ல குடும்பத்தில் பிறந்திருப்பான். ஆனால் அவன் இந்த மாதிரி போதைப் பொருளை பயன்படுத்தும் போது அவன் மூளை முழுக்க பாதிக்கப்படுது. ஏதோ ஒரு வகையில் அவனுக்கு புற்றுநோய் வருது, ஏதோ ஒரு நோயால் பாதிக்கப்படுறான். எந்த பழக்கம் இல்லை பாருங்க, கேட்டா டாஸ்மாக் தண்ணி அடிக்க மாட்டான், தம் அடிக்க மாட்டான், எந்த பழக்கமும் இல்லை. ஆனால் திடீர்னு அவனுக்கு நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிட்டான்னு அவன் ஒருத்தனை சொல்றாங்கன்னா நிச்சயமாக அவன் வேற ஏதோ ஒரு பழக்கத்துக்கு ஆட்பட்டிருக்கான். வெளியே தெரியாது. இப்போ இந்த மெத்து பயன்பாடு, இந்த ஹெராயின் பயன்பாடு, இந்த அபின் பயன்பாடு, கொக்கைன் பயன்பாடு, இதெல்லாம் வந்து வெளியே பெரும்பாலும் தெரியாது. அவன் வந்து அப்படி இழுத்துட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா சிகரெட் பிடிச்சாதான் நாத்தம் வரும், தண்ணி அடித்தா சார் நாத்தம் வரும், அவன் தெரிய போகுது. இது போ இதுக்கு எந்த ஸ்மெல் இருக்காது, ஏன் யாருக்கு தெரிய போகுது? அதனாலேயே பெரும்பாலான பணக்கார இளைஞர்கள், கொஞ்சம் நடுத்தர வர்க்கத்துக்கு மேலான இளைஞர்கள் இந்த போதைக்கு அடிமையாக இருக்காங்க. இது ஒரு காஸ்ட்லியான போதை தான், ஆனாலும் வெளியே தெரியாது. அவன் வேற ஒரு உலகத்தில் இருப்பான், வேற ஒரு வேர்ல்டில் இருப்பான், அதை கண்டுபிடிக்கவே முடியாது. அப்போ அதனால இதுக்கு ஆட்பட்டிருக்காங்க. இது சமூகத்திற்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு போதைகள். இது முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும். இவர் கைது செய்யப்பட்டிருப்பது பாராட்டுக்குரியது. ஆனால் இது உடனடியாக தண்டனைகள் கொடுக்கணும். உடனடியாக வந்து நீதிமன்றத்தின் முன்னால் நிப்பாட்டப்பட்டு முழுமையாக இந்த சாம்ராஜ்யம் ஒழிக்கப்படணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.